Hello, S,
Hello madam, madam வணக்கம் மேடம். மேடம் ஓவியா மேடங்களா?
ஆமா சொல்லுங்க.
தருமபுரி வரீங்களா மேடம்?
நான் தெரியல, நான் அப்புறமா கூப்பிட்டுமா? ஏன்னா எனக்கு அதை பத்தி கேட்டேன்.
இல்லை மேடம், இங்கே நிறைய பேனர் வச்சுட்டு உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நாங்கள் பண்ணேன்.
அது எதுவுமே தெரியலையே.
இல்லை, நீங்கள் இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு இங்கே வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் ஆ இல்லை, இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேடம்?
இல்ல இந்த நியூஸ்க்கு இது அப்படியா? இல்ல இந்த
ஹோமுக்கு வரேன்.
இருக்கலாம், இருக்காம இருக்கலாம், தெரியல, எனக்கே தெரியல.
ஆ சரி மேடம், சரி madam.
Okay, thank you so much.
Okay madam, Tamil Nadu ஃபுல்லாக உங்கள் மேலே அவ்வளோ இதாக இருக்காங்க, ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க மேடம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப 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 சந்தோஷம்.
ஆ எல்லாமே அவங்க ஃபேமிலியில் ஒரு மெம்பராக தான் உங்களை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நல்லா ரீச் ஆயிருக்கீங்க.
Thank you, thank you, thank you.
plus வந்து நீங்கள் மேடம், நீங்கள் என்ன இல்லை, உங்களுடைய அந்த ஓப்பன் மைண்டு தான் மேடம் எல்லாத்தையுமே கவர்ந்துருக்கு.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் வெளிப்படையாக எதுவுமே வந்து பண்ணாத பேசியிருந்தீங்க பாருங்க, அந்த விஷயங்கள் வந்து ரொம்பவே எல்லாமே கவர்ந்துருக்குங்க மேடம். ஆமாம் ஆமாம் மேடம்.
Thank you, thank you so much.
இதுக்கு உங்களை பார்க்கறதுக்காக அந்த வாய்ப்பு நடக்குது.
எனக்கே தெரியல. அது நான் சென்னை கண்டிப்பா வந்துருவேன்.
சென்னை வருவீங்க?
சென்னையில வந்து கண்டிப்பா.
ஓ, இங்கே தருமபுரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தெரியாது. ஆனா கண்டிப்பா சென்னை வருவேன்ல. எனக்கு சென்னை பிடிக்கும். சென்னை எப்படி விட முடியும்?
இல்லை ஆமாங்க மேடம், அது ஓகே.
சென்னை
நீங்கள் இல்லை இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா தருமபுரி இன்னைக்கு? என்ன?
இல்ல இல்ல, தர்மபுரிக்கு நான் வரல இன்னைக்கு.
சரி மேடம், ஓகே மேடம். அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் அந்த ப்ரெஸ்ஸை இந்த பீப்புள்ஸ் எல்லாம் கொஞ்சம் இது பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் நல்லா ரீச் ஆகும் மேடம். ஏன்னா ஆமாம், ம் அந்த ஒரு ஏன்னா இப்போ வந்து நீங்கள் இதுக்கு கண்டிப்பாக மேடம், இந்த இதுக்கு முன்னாடி இந்த ஓவியாங்கிறது வேற, இப்போ இருக்கிறது ஓவியாங்கிறது வேற மேடம்.
கண்டிப்பா நான் எனக்கு அந்த அது இல்ல. ஆனா தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நான் கண்டிப்பா நான் உங்ககிட்ட பேசுறேன்.
ஏன்னா எங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா ஒவ்வொருத்தருமே நினைக்கிறாங்க.
ஏன் நான் ஒரே உடம்பு தானே எனக்கு, ஒரே ஒரே உடம்பு தான் வச்சிருக்கேன், வேற எதுவும் இல்ல.
இல்ல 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 மேடம், இப்போ உங்களுடைய இல்ல அது ஓகே மேடம், இல்ல அது அந்த விஷயத்துக்கு சொல்ல வரல.
அந்த ஓவியா தான்.
இப்போ வந்து ஒவ்வொருடைய ஃபேமிலியிலயும் நீங்க ஒரு மெம்பரா இருக்கீங்க, ஆயிட்டீங்க. எல்லா மனசுலயும் ஓவியாங்கிறது நம்ம குடும்ப பெண். நீங்க கொஞ்சம்
சரி, நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க?
மேடம், நானும் அதே மாதிரிதான் மேடம். எங்க ஒய்ஃபு எல்லாமே, ஆமா என்னுடைய சிஸ்டரா தான், ஓன் சிஸ்டரா உங்களை பாக்குறேன்.
தங்கச்சியா தானே பாக்குறீங்க?
ஏன்னா எல்லாமே அந்த மாதிரி, நான் மட்டும் கிடையாது, எல்லாமே அந்த மாதிரிதான் பாக்குறாங்க. அதுக்காக வந்து இது பண்ணும்.
Thank you, thank you so much.
நான் தருமபுரியிலேருந்து ஓவியாவோட ஃபேன். நான் காலையில் தருமபுரிக்கு மேடம் வரதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோம். எங்கன்னா காலையில் கோயிலில் வந்து அவங்களுக்காக பூஜை செஞ்சோம். அதுக்கப்புறம் குழந்தைங்க, காதுகே இல்லாத குழந்தைங்களுக்காக அன்னதானம் போடலான்னு ட்ரை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். மேடமோட ஏதோ ஒரு வர முடியாத காரணத்தினால கண்டிப்பாக அவங்களால வர முடியலை. ஆனால் கண்டிப்பாக என்றைக்கு இருந்தாலும் அவங்க வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையே இருக்குது. அவங்க வரலன்றதுக்காக அவங்க மேலே எந்த ஒரு வருத்தமோ கோபமோ எங்களுக்கு இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் வருவாங்க. இதே தொ பணியை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்ருப்போம். அவங்களுக்கு என்றைக்கும் எங்களோட ஆதரவு உண்டு.
நாங்களும் இந்த ஓவிய பே பேரவை மூலயமா சில விஷயங்கள்லாம் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். இதுக்கு மேற்கொண்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம் நாங்கள். இது எந்த ஒரு எதிர்பார்ப்புக்காக நாங்கள் பண்ண கிடையாது. இந்த விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த தூய்மைப்படுத்துற விஷயங்களை பற்றி நாங்கள் பண்ண போகிறோம். இந்த குப்பையை கண்ட இடத்துல போடுறாங்க. அது நம்ம கவர்மெண்ட் மூலயமா சில இடத்துல இந்த குப்பை தொட்டி வச்சிருக்கிற விஷயங்கள் வந்து அந்த இடத்துல போடணுன்றத வரையும் நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் உணர்வு இது பண்ண போகிறோம்.